ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 89 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. நம்ம ஆனந்த் அம்பானி சார் வந்து பார்த்திங்கன்னா மெர்சிக்கு, கால்பந்து வீரர் மெர்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடிகாரம்ன்றது வாட்ச், அதாவது கையில் கட்டுற கை கடிகாரம் வாட்ச் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு. அதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 10.91 க்ரோஸ், 10.91 கோடி. மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வாட்சஸ்லாம் இருக்குது, எவ்வளோ ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்கும், அதை அன்பளிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயங்க. நம்ம கால்பந்து வீரர் Messi யாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீரர். அவரை வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த தருணம் தான். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா 70 அடி உயரத்தில் கொல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா சிலையை வந்து திறந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். அவரே வந்து திறந்து வச்சுருக்காருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சச்சின் டெண்டுல்கர் சார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த உலகக்கோப்பையை வந்து ஜெயிக்கிறதுக்காக அவருடைய டிஷர்ட்டை வந்து ப்ரைஸாக வந்து கொடுத்துருக்குறாரு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? 1987 பிறந்திருக்கார். அந்த இயரில் பிறந்தவர் Messi. அவரை யாராலுமே மறக்கவே முடியாதுங்க. கால்பந்து வீரர், நிறைய நிறைய இதில் விளையாட்டுத்துறையில் ஜெயிச்சு தங்கப்பதக்கம் வாங்கினதில் வேர்ல்டு கப் உலக கோப்பையே வந்து கையேந்தின மாதிரி சிலை கொல்கத்தாவில் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ பெரிய ஒரு புகழாரம் பாருங்கள். இந்த மாதிரி வாழ்ந்தால் இந்த மாதிரி தாங்க வாழணும். ஒரு ஸ்போர்ட்ஸுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ ஒரு மரியாதை இருக்குது பாருங்கள், யூனிக் இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு படிப்பு வந்தால் படிங்க, உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வந்தால் ஸ்போர்ட்ஸ் லைன் போங்க, உங்களுக்கு சிங்கிங் வந்தால் சிங்கிங் லைனில் போங்க, உங்களுக்கு டான்ஸ் வந்தால் டான்ஸ் லைனில் போங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து அவங்கள ஆம்பிஷன் இருக்கும். அந்த கோல் அச்சீவ் பண்ணுங்க. ஸோ செஸ் பிளேயர் ஆகணும்னாலும் ஆகலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா carrom board, kabaddi, so lot of sports நிறையவே இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் எந்த லைனாக இருந்தாலும் நீங்கள் உறுதியாக மனசு வந்து இந்த லைனில் போயிட்டு சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆகிடலாம். ஸோ படிக்கிறவங்க படிங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். ஒவ்வொரு விஷயமும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். பட் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். பேரண்ட்ஸ் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்கள் பக்கம் வந்து பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் உங்கள் கூட இருக்கணும்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டாகணும். ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் இருந்தால் தான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் திறமைக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, I am very ஹாப்பிங்க இந்த பதிவை நான் share பண்ணுறதுக்கு. ஸோ எதனால் சொல்கிறேன்னா, மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்க, சூப்பர் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கார். பார்த்துக்குங்க, இவரை மாதிரிலாம் புகழாரம் அடுத்த எத்தனை தலைமுறைக்கானாலும் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் இவங்களோட லிஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் சுகன்யா. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் சக்ஸஸ் ஆக மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ஸோ இந்த பதிவை நான் ஏன் வந்து பெருமையோடு share பண்ணுறேன்னா, ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணுறவங்க அவங்களுக்கும் வந்து பயங்கர ஒரு ரோல் மாடலுங்க, எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.